10 10 10 10 40, 43வது நாள். 43வது நாள் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. உலகம் ஃபுல்லாக நம்ம இந்தியர்கள் கொண்டாடுவாங்க. மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் கோயிலாக ஒரு எப்போனா போய் கும்பிட்டுக்கலாம், அப்புறமேட்டு போய் கும்பிட்டுக்கலாம். நீங்கள் நிறைய கொஞ்சம் வேலை இருக்குது, இது மாதிரி காலையிலேருந்து கும்பிட்டு போயிடலான்னு வந்துட்டேன். இவ்வளோ முத முதல்ல நீங்கள் விநாயகர் சதுர்த்தி இவரை கும்பிட்றேன் நான். இவர் கடவுளாக பார்த்தா தான் கடவுள், வேறு மனுஷனாக பார்த்தா அது ஒரு இதாக தெரியும்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம அப்பா அம்மாவுமே நமக்கு, நம்ம அப்பா அம்மா தான் நமக்கு கடவுள். நம்ம அப்பா அம்மாவை தான் நம்ம கும்பிடணுங்கிறது ஒன்று. நீங்கள் தான் கடவுள், மனுஷன்தான் கடவுள். அது அப்புறமேட்டுக்கு நமக்கு தெரியாத ஒரு கடவுள் கும்பிட்றோம், ஒரு இதாக வச்சு அவர் நம்ம கும்பிட்றோம் கடவுளாக. அதனால் இவர் கும்பிட்டுறேன். அப்புறமேட்டு போய் நம்ம விநாயகர் நம்ம சந்திச்சிக்கலாம், சாமி கும்பிடலாம். அவர் எப்போனாலும் கும்பிடலாம், டெய்லியும் தானே கும்பிட்றோம் நம்ம அவரை. அதனால் இன்றைக்கி ஒரு ஒன்று சொல்லி ஆகணும் உங்ககிட்ட. என்னுடைய நண்பன் ஃப்ரெண்டு பக்கமாக தான் இதானா, இது மாதிரி நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். மெட்ராஸில் இருக்கிறான். மெட்ராஸ் தாம்பரத்தில் செங்கல்பட்டில் எங்கேயும் பக்கமாக சும்மா லாரி வேலைக்கு போயிட்டு சும்மா சும்மா வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அது எதுக்கு டிப்பருக்கு போயிட்டு இங்கே வந்து எடப்பாடியில் இருக்கிறான். இது மாதிரி சொல்லும் போது அவனுக்கு காலில் கூட பிராக்ஸ் அடிபட்டுருச்சு. அவனாம் நான் வந்திருப்பான். அவனாம் பயங்கரமான ஒரு வெறி, பயங்கரமான அவன் என்ன மாதிரி ஒரு இதே சொல்லலாம். ஆனால் அவனால் வர முடியல. என்னடா பண்ணுறது இது மாதிரி கேட்டு வீடியோ போடுறதுனால பார்த்துட்டு, அண்ணா நான் ஒரு சைக்கிள் 2 சைக்கிள் வாங்கி தரேண்ணா அப்படின்னா, டேய் வாங்கினா ஒரு வாடகை சைக்கிள் கூட எடுத்துக்கிறான்னு கேட்டேன். இல்லை நான் சைக்கிள் வாங்கி கொடுக்குறேண்ணா. இப்போ கொஞ்சம் இது பண்ணதுனால ஒரு சைக்கிள் இன்றைக்கி வந்து ஒன்று வாங்கிக்கண்ணா, காசு இல்லை அப்புறமேட்டு தரேன் போட்டு தரேன். எனக்கு கையில் காசு கொடுத்தான். என் பையனுக்கு ஒன்று, அவனுக்கு சின்ன சைக்கிள் ஒன்று வாங்கி கொடு அப்படின்னு. நான் காசுலாம் வாங்கலடி, காசு கொடுக்காத, நீயே பொருள் எடுத்து கொடுத்துட்றா, சைக்கிள் எடுத்து கொடுத்துரு அவனுக்கு, நீயே கொடுத்துட்றா, அது ஒரு இதாக இருக்கும், ஒரு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இல்லைன்னா நான் வெளியில் போகிறேன் நீ கொடுத்துருன்னு சொன்னான். நான் வாங்கவே இல்லை. நீயே வாங்கி கொடுற உன் கையால் அப்படின்னேன். சரி நான் நாளைக்கு வாங்கி கொடுத்துறேன் சைக்கிளா அப்படின்னா. அது வந்து மிகப்பெரிய நான் போகிற 70%இல் தோல்வி நோக்கி போய் 70% சொன்னேன்ல, அது ஒரு 20% குறைஞ்ச மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு. தோல்வியிலேருந்து ஒரு 20% குறைஞ்ச மாதிரி நம்பிக்கை. ஏன்னா மற்றவங்க போகலாம் கூட என் பிள்ளைங்களை கூட்டி போகிறதுக்கு கொஞ்சம் இப்போ ட்ரை பண்ண முடியுமா, நான் அந்த 70 சைக்கிள் ஓட்ட முடியுமா, எனக்கு ட்ரை பண்ணி கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியும் அப்படிங்கிற இது கொடுத்தா கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற அது ஒரு நம்பிக்கை. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மற்றவங்களுக்கு ஒரு வாடகை சைக்கிள் எல்லாம் வரணும்னு சொன்னாலும் கூட இங்கே கேட்டு பார்த்து நடி பண்ணுவேன். ஏதோ ஒரு வகையில் வந்துச்சுன்னா பரவாயில்ல தகவல். நம்ம அதுக்காக நான் இதாக கேட்கல, எப்படி கொடுத்தாலும் சரி சைக்கிள் பழைய நல்ல சைக்கிளாக கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி சைக்கிள் சர்வீஸ் கொடுத்தா சர்வீஸ் கூட பண்ணிக்குவோம். இது மாதிரி ஏதோ ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லைன்னா இதை வெளியில் அனுப்பி விடுங்க. ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணிட்டோம். இது என்னடா இந்த வீடியோலாம் பார்த்தா மற்றவனுக்கு பார்க்குறதுக்கு வீடியோவில் என்னை கெஞ்சுற மாதிரி இருக்குதாட்டுங்க எங்களுக்கு. என்னடா இப்படி கெஞ்சுறான், நாய் கெஞ்சுற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கிறான், அப்படிலாம் யார் போக சொல்கிறாங்கன்னு சில இதுன்னு சொல்லுதுங்க. அதெல்லாம் இப்போல்லாம் அந்த 4 வருஷமும் சொல்லி சொல்லி நிறையா நான் மைண்ட் வாஷ் பண்ணுறேன். ஹோட்டல்லாம் சொல்லி நல்லா மைண்ட் வாஷ் பண்ணாங்க. தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிறான் பைத்தியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. சொல்லிட்டு போச்சாரானுங்க. நான் அந்த வீடியோ பார்க்கும்போது தான் ஒரு இப்படி கேட்கறதுனால தான் அப்படி நினச்சிக்கிறாங்கன்னு நான் யாரையும் கேட்கறதில்ல. அப்புறமேட்டு தான் யோசனை பண்ணி பார்த்தேன், இதெல்லாம் நம்மளை போகிறத தடுக்கிறக்கூடிய சக்தி இது, தடுக்கிறதுக்கு இது இதாக இருக்கிறாங்க. என்னன்னாலும் சரி மக்கள் வந்து சும்மா கொடுப்பாங்க, ஒரு விஷயத்தை பார்த்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அவ்வளோ தெரியாதீங்களா, எதுக்காக கொடுக்கணும்? ஒரு கோயிலுக்கு போனால் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எத்தனையோ ஆயிரம் செலவு பண்ணுறீங்க, எந்த விஷயத்துக்கு கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கு யோசனை பண்ண மாட்டாங்களா? எத்தனை பேர் நீங்களாம் சொல்ல முடியாதவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க அவருக்காக. அதனால் இவங்க அப்போ அதான் நினச்சி பார்த்தேன். அப்போது நார்மலான ஆள், நம்ம வந்து நார்மலான ஆள் இவ்வளோ எடுத்து நமக்கு கொடுக்கும்போது அவர் பற்று இல்லாமையே கொடுப்பாரு, நம்ம போடுற கஷ்டம் நம்ம போடுற இதை பார்த்துட்டு தானே இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போச்சாராம். அதனால் எல்லாம் ஆதரவாக இருங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்குறேன். நாள் இப்படி இதில் போயிட்டே இருக்குது. இன்னும் பர்மிஷன் வாங்கணும், மெட்ராஸ் டிஜிபிட்ட பர்மிஷன் வாங்கணும், கார்டு ஆதார் கார்டெல்லாம் கொடுக்கணும். யார் யார் வரீங்களோ அதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் பாருங்கள். நம்ம அதுக்கு ஏன்னா எத்தனை பேர் வர்றது வாய்ப்பு இல்லை இந்த காலத்தில். இது மாதிரி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் போனால் 30 பசங்களே இது மாதிரி எல்லாம் நினைக்கும் மாதிரி பைக்கில் போகலாமாங்கிறானுங்க சில பேர். அதனால் செல்ஃபோனுக்கு அடிமையாக இருந்தால் இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர் மேலே பற்று இருந்து வர்றாங்களான்னு பார்க்கலாம். அந்த குரூப் அப்படி வருதான்னு பார்க்கலாம். நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். வந்தால் அவர் இழுத்துட்டு வந்தால் அது அவருடைய மக்களுடைய உங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. அந்த என் ஃப்ரெண்டு அந்த நண்பன் ஒருத்தன் பக்கமாக தான் நண்பன் பழக்கமானான். எனக்கு சின்னதாலேருந்து நண்பனாக இல்லை, சும்மா கொஞ்சம் ஒரு 6 மாதத்து அளவில் தான்.
இது மாதிரி வீடியோ போடும்போது 6 மாதம் தான் பழக்கமானான். அந்த நண்பன் இப்போ 6 மாதம் இல்லை, அவன் 6 வருஷம் ஆன நினச்சி கூட சொல்லலாம். சின்னதுலேருந்து பழகின ஃப்ரெண்டு மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நட்பு. அவனை இந்த டைம் நான் கண்டிப்பாக நான் அவனை கும்பிட்டுக்கிறேன். எனக்காக இல்லை, அவருக்காக. அவனும் அது அவருக்காக தான் செஞ்சார். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை கொஞ்சம் வெளியே உலகத்துக்கு கொண்டு போகிற மாதிரி பண்ணி விடுங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி உலகம் ஃபுல்லாக கொண்டாடுற மாதிரி இவருடைய பிறந்த நாளை உலகம் ஃபுல்லாக கொண்டாடுற மாதிரி வைக்கலாம் நம்ம. அது நம்ம பெருசாக கொண்டு போனால் தான் வேலைக்கு ஆகும். நீங்கள் தான் ஃபுல்லாக ஆதரவாகணும். நன்றி. ஆதரவாக இருங்க, ஆதரவாக இருங்க, ஆதரவாக இருங்க. ஜெய் ஹிந்த்.